இது போன்ற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் ஆணையிட்டு ஒரே நாளிலே இன்றைக்கு 1000 பெண்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு திரண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதுவே இந்த ஆட்சி அகற்றுவதற்குரிய அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணன் edapadiyar அவர்கள் வெட்டி வா என்றால் வெட்டி கட்டி எடுத்து வரக்கூடிய கூட்டம் மகளிர் அணியை சார்ந்திருக்கிற கூட்டம். ஆகவேதான் இன்றைக்கு ஒரே இரவிலே இவ்வளவு பேர் திரண்டு வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய tamilnadu டிலே அண்ணன் edapadiyar அவர்கள் ஒரு மிகப்பெரிய புரட்சியை கிளப்பி இருக்கிறார். நான் புரட்சி என்றால் ராணுவ புரட்சியை கேள்விப்பட்டிருக்கிறோம், மிகப்பெரிய போராட்ட களங்களை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அதெல்லாம் வெளிநாட்டிலே நடந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய tamilnadu டிலே ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஆரம்பித்து வைத்திருக்கிறார் எங்கள் அண்ணன் edapadiyar என்று சொன்னால், அந்த புரட்சிக்கு பெயர்தான் யார் இந்த சார், யார் இந்த சார் என்பதுதான் அண்ணன் edapadiyar தொடங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த புரட்சி. இந்த சார் யார் என்று அண்ணன் edapadiyar அவர்கள் சட்டமன்றத்திலே கேட்டார்கள், அறிக்கையிலே கேட்டார்கள். திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசுக்கு செவிடன் காதிலே ஊதுற சங்கு மாதிரி கேட்கவே இல்லை. அண்ணன் edapadiyar அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற ஒரு துயர சம்பவத்தை கண்டித்து புள்ளி விவரம் போட்டு சட்டமன்றத்திலே சொன்னார்கள். அவர் சொன்னது பற்றி எரிய ஆரம்பித்து விட்டது. ஆனால் யார் அந்த சார் என்று கேட்டால், அவரை காப்பாற்றுவதற்கு திமுகவில் இருக்கிற எல்லா மந்திரியும் துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு மந்திரி தான் உங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அந்த மந்திரி பேர் தான் சிவசங்கரன், போக்குவரத்து மந்திரி. அவர் சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப அறிவாளி போல, பாலியல் பலாத்காரத்திற்கு சரணாலயம் எது என்று கேட்டால் குற்றவாளிகளை அடைக்கலம் கொடுக்கக்கூடிய சரணாலயம் அதிமுக என்று ஒரு மந்திரி பேசியிருக்கிறார்.
இன்னொரு மந்திரி ஆவுடையார் கோவிலில் நடைபெற்ற சம்பவத்துக்கு சப்பை கட்டு கட்டி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மந்திரியும் ஒவ்வொருவரை காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சிவசங்கர் மட்டுமே அண்ணா திமுக என்பது பாலியல் குற்றவாளிகளுக்கு சரணாலயம் என்று நான் அந்த மானங்கெட்ட மந்திரி சிவசங்கருக்கு சொல்லிக் கொள்வேன், பாலியல் குற்றவாளிகளுக்கு சரணாலயம் அண்ணா திமுக இல்லை, அறிவாலயம் தான். அறிவாலயம் தான் திமுகவில் இருப்பவர்களுக்கு காப்பாற்றக்கூடிய சரணாலயம். அண்ணா திமுகவிலே ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டார் என்று சொன்னாலேயே உடனே நடவடிக்கை எடுத்து விடுவார் அண்ணன் edapadiyar அவர்கள். ஒரு வட்ட செயலாளர் தவறு செய்திருக்கிறார் என்று செய்தி வந்தவுடன் அடுத்த நிமிடமே கட்சியை விட்டு நீக்கியவர் தான் எங்கள் அண்ணன் edapadiyar. ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற அந்த துயர சம்பவத்திற்கு இதுவரை முதலமைச்சரே ஒத்துக்கொண்ட திமுக அனுதாபி மீது அந்த கட்சியின் சார்பிலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? இதுவரைக்கும் அந்த யார் என்ற சார் என்று சொன்னதற்கு பதில் சொல்லியிருக்கிறீர்களா? இல்லை. ஆனால் 2 நாட்களுக்கு முன்னால் சட்டமன்றத்திலே ஒரு திமுக எம்எல்ஏ அண்ணா நகரிலே பிடிபட்ட கைது செய்யப்பட்ட ஒருவரின் படத்தை வைத்துக் கொண்டு இவர்தான் அந்த சார் என்று போட்டோ பிடித்து அண்ணன் edapadiyar படத்தை வைத்துக் கொண்டு சட்டமன்றத்திலே காட்டியிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன் திமுக காரர்களை பார்த்து, எது யார் இந்த சார் என்கிற வழக்கு? இது அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு, ஆனால் அது அண்ணா நகர் சிறுமி வழக்கு. இந்த ரெண்டு வழக்குக்கும் ஒரே சார் என்றால் நான் கேட்க விரும்புகிறேன், அவரையும் இந்த வழக்கிலே இணைத்திருக்கலாமே, ஏன் இணைக்கவில்லை? அவரையும் இந்த வழக்கிலே சார் என்று சொன்னால் ஏன் இணைக்கவில்லை? அந்த வழக்கு சரியாக வராது. இந்த வழக்கு வேறு, அந்த வழக்கு வேறு. அதைவிட மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் சொல்லுகிறார், சட்டமன்றத்திலே உங்களுக்கு தெரிந்தால், யார் அந்த சார் என்று தெரிந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களை பார்த்து, யார் இந்த சார் என்று சொல்ல வேண்டும் என்றால் உனக்கு முதலமைச்சர் பதவி எதுக்கு? உனக்கு முதலமைச்சர் பதவி எதுக்கு? உன் பையனுக்கு துணை முதலமைச்சர் பதவி எதுக்கு? எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிட்டு வா, மக்கள் மத்தியில போ, மக்கள் வாக்களிப்பாங்க, அண்ணன் edapadiyar முதலமைச்சராக வருவார். இதே காவல்துறையை வைத்துக் கொண்டு யார் அந்த சார் என்பதை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். எங்கள் அண்ணன் கண்டுபிடிப்பார், எங்கள் அண்ணன் edapadiyar கண்டுபிடிப்பார். பதவி விலகு, ஆட்சிக்கு வருவார் அண்ணன். இதே காவல்துறை, நீங்க வச்சிருக்கிற இந்த காவல்துறை வைத்துக் கொண்டு அண்ணன் edapadiyar யார் அந்த சார் என்பதை கண்டுபிடித்து தீருவார். உங்களுக்கு கண்டுபிடிக்க துப்பில்லை. ஆனால் இந்த போக்குவரத்து மந்திரி, மானங்கெட்ட மந்திரி, ஆளை பார்த்தாலேயே எரும மாடு மாதிரி இருப்பான் அந்த ஆளு. ஆளை பார்த்தாலேயே, நான் சொல்லல, அந்த ஊர்ல போய் விசாரிச்சா சொல்றாங்க, எப்பா யார் மந்திரின்னு கேட்டா ஒரு எரும மாடு மாதிரி ஒருத்தன் போறானே அவன் தான் மந்திரின்றாங்க. அந்த அளவுக்கு அவர் மேல மக்கள் பாசம் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாரு, நான் கேட்கிறேன், சரணாலயம், பாலியல் குற்றவாளிகளுக்கு சரணாலயம் அண்ணா திமுக என்று சொன்னால் நாங்க உங்களை பார்த்து இதுவரைக்கும் விட்டு வச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த அண்ணா திமுக என்ற கட்சிக்கு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பெண்களை தெய்வமா நினைக்கிறவர். புரட்சி தலைவி அம்மா இந்த கட்சிக்கே தலைவர், ஒரு பெண் தலைவர் எங்கள் அம்மா. அது மட்டும் இல்ல, அந்த edapadiyar அவர்கள் பெண்களை தெய்வமாக மதிப்பவர், பெண்களை தெய்வமாக மதிப்பவர். ஆக எங்க கட்சியிலே இவ்வளவு பெண்கள் இருந்தால் நான் கேட்கிறேன், எங்களை கேவலப்படுத்துற மாதிரி பாலியல் குற்றவாளிகளுக்கு சரணாலயம்னா இவ்வளவு பெண்கள் வந்திருக்கிறோம், இவ்வளவு பெண்கள் நாங்கெல்லாம் இந்த சரணாலயத்தில் இருக்கோமா? யாரை கேவலப்படுத்துறது? இந்த பெண்களையா? ஆண்களும் இருக்கிறார்கள், பெண்களும் இருக்கிறார்கள். உங்க கட்சியில வேணா இருக்கலாம் பாலியல் குற்றவாளிகளுக்கு சரணாலயம். ஏன்னா எங்க அம்மாவை நாங்க தலைவராக ஏத்துட்டு இருக்கிறோம், புரட்சி தலைவி அம்மாவை தலைவராக ஏத்துட்டு இருக்கிறோம். நான் தயவு செய்து கேட்க விரும்புறேன், புரட்சி தலைவி அம்மா அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு வந்த இவ்வளவு பேருக்கு பாலியல் குற்றவாளிகளுக்கு சரணாலயம் என்று சொல்லி சிவசங்கர் என்கிற மந்திரியை உடனடியாக ஸ்டாலின் மந்திரி பதவியில இருந்து அகற்ற வேண்டும். இல்லை என்றால் அதிமுக மகளிர் அணியினர் தொடர்ந்து போராடிக்கொண்டே இருப்போம். அண்ணன் எடப்பாடியாரின் ஆணையை கேட்டு இந்த பெண்களை பார்த்து, இந்த கட்சியில இருக்கிற பெண்களை பார்த்து, ஆண்களை பார்த்து சரணாலயம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எங்கள் கட்சி அப்படி கட்சியா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் சக்தியோடு வளர்த்தவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்கள் செல்வாக்கோடு வளர்த்தவர். எதுக்கு சரணாலயம் சொன்ன? எங்கள் அண்ணன் edapadiyar புள்ளி விவரத்தோடு சொன்னார், தேதி வாரியாக சொன்னார். எதை சொன்னாலும் உடனே சொல்றானுங்க பொள்ளாச்சி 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 சொல்றானுங்க. பொள்ளாச்சி சொன்னாலேயே அண்ணன் edapadiyar பயந்தாரா? உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார் அண்ணன் edapadiyar. நீங்க எப்ப குரல் கொடுத்தீங்க? பொள்ளாச்சி சம்பவம் முடிஞ்சு 18 நாள் கழிச்சு தான் ஸ்டாலினுடைய தங்கை கனிமொழி போய் பொள்ளாச்சியிலே பேசுகிறார். இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை பற்றி நாங்கள் அண்ணன் edapadiyar அவர்கள் தடவைக்கு தடவை இந்த விவரத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். காதல் ஏறல. ஆனால் இந்த சிவசங்கர் என்கிற எரும மாடு அவலமா கேவலமா அரசியல் செய்வதற்காக ரொம்ப கேவலமான பிழைப்பு நடத்துகிறார் edapadiyar. ரொம்ப கேவலமான அரசியல் செய்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார் சிவசங்கர். நான் கேட்கிறேன், கேவலமான அரசியல் யார் செய்யறது? எங்கள் அண்ணன் எடப்பாடியாரா? மானங்கட்ட மந்திரியே, நான் உன்னை பார்த்து கேட்கிறேன், கேவலமான அரசியல் மேடையிலே பேசுவது கேவலமா? சட்டமன்றத்திலே பேசுறது கேவலமா? பொதுக்கூட்டத்திலே பேசுறது கேவலமா? அறிக்கை விடுவது கேவலமா? இல்ல. ஆனால் ரொம்ப நாகரிகமாக பேசுபவர் தான் அண்ணன் edapadiyar. ஆனால் அவல அரசியல், அரசியல் கேவல அரசியல் நடத்துவது மு க ஸ்டாலின் தான். சட்டசபையில சட்டையை கிழிச்சுக்கிட்டு பட்டடை புடிச்சுக்கிட்டு ரோட்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு மலிவான அரசியல், மலிவான அரசியல் செய்தது மு க ஸ்டாலினே தவிர அண்ணன் edapadiyar இல்ல. அவர் ஒரு நாளாவது அப்படி பண்ணியிருக்கிறாரா? நீங்க சட்டசபையிலிருந்து வெளியேற்றிருக்கிறீங்க. அண்ணன் பெரிய புரட்சி பேச்சு பேசியிருக்கிறாரு. நேற்று கூட 3 மணி நேரம் சட்டசபையிலே ஸ்டாலின கிளி கிளி கிழிச்சார் அண்ணன் edapadiyar. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அந்த அண்ணன் edapadiyar புள்ளி விவரம் இல்லாமல் பேசவே மாட்டார். அந்த அண்ணன் மலிவான அரசியல் செய்பவர் இல்லை.
சட்டையை கிழிச்சுக்கிட்டு கேவலமான முறையிலே, அசிங்கமான முறையிலே, அருவருப்பான முறையிலே செய்யக்கூடிய தலைவன் யாருன்னு கேட்டா மு.க. ஸ்டாலின் தான். பாலியல் பிரச்சனைக்கு மூல காரணமே திமுக காரன் தான். உங்களுக்கு எல்லாம் தெரியும், விருகம்பாக்கத்துல ஒரு போலீஸ் அதிகாரிய காவலுக்கு வந்த பொண்ணை இடுப்பக்கல்றான் திமுக காரன், இடுப்பக்கல்றான். கேட்டா இதுக்கு பேர் என்ன அரசியல்? இதுக்கு பேர் பாலியல் அரசியல் இல்லையா? பாலியல் அரசியல் இல்லையா? நான் கேட்க விரும்புறேன், இடுப்பக்கல்றான் காவலுக்கு வந்த அருப்புக்கோட்டையிலே ஒரு போலீஸ் அதிகாரி முடிய பிடிச்சி இழுத்து கேவலமான முறையிலே இழுத்துட்டு போறான். இதெல்லாம் எந்த அரசியல்? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? அதுவும் செத்து போச்சு. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எல்லாத்துக்கும் காரணம் கஞ்சா தான். கஞ்சாவை பத்தி நாம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். கஞ்சா தான். இந்த கஞ்சா புரட்சியை பண்ணவரும் அண்ணன் edapadiyar தான். கஞ்சாவை வெளிக்கொண்டு வந்ததும் அண்ணன் edapadiyar தான். எல்லாத்துக்கும் மூல காரணம் திமுக காரன் தான். அவங்களை எல்லாம் கண்டிப்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தையே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் இங்க இருக்கிற தாய்மார்களை பார்த்து பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் எல்லாருமே அண்ணன் edapadiyar அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்தால்தான் பெண்களுக்கே விடிவு பிறக்கும், பெண்களுக்கே பாதுகாப்பு கிடைக்கும், பெண்கள்லாம் சுதந்திரமா போவாங்க. அண்ணன் 4.5 வருஷம் இருந்தாரு. அண்ணன் edapadiyar 4.5 வருஷம் இருந்தாரு. அம்மா இருந்தாங்க. இப்படி கேவலமான சம்பவங்கள் நடந்ததா? உங்க பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகணும், உங்க பொண்ணு வேலைக்கு போகணும், நீங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும்னா அண்ணன் edapadiyar தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும், வர வேண்டும். அதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருமே ஒற்றுமையாக பாடுபட வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் நான் எச்சரிக்கிறேன், அந்த மானங்கெட்ட மந்திரியே, அண்ணா திமுகவில இருக்கிற எங்கள் கழக தோழர்களையும் அண்ணா திமுகவில இருக்கக்கூடிய பெண்களையும் கேவலமாக இனி பேசினால் இந்த மகளிர் அணி சும்மா விடாது. ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே பல போராட்டங்களை நடத்தி வெற்றி கண்ட பெண்கள் தான் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சும்மா விட மாட்டார்கள். அதை மட்டும் நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த அரசுக்கு எச்சரிக்கை விடுத்து நாங்கள் சொல்ல சொல்ல நீங்கள் எல்லாம் ரொம்ப உற்சாகமா இந்த ஆட்சியை அகற்றக்கூடிய விதத்திலே கோஷம் போட வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.